மெக்காவுக்கு புறப்பட்ட பயணி ஒருவர் அலுப்புடன் நகருக்கு வெளியே படுத்திருந்தார். தூங்கிக் கொண்டிருந்த அவரை வழிப்போக்கன் ஒருவன் உலுக்கி எழுப்பினான். கண் விழித்தவரிடம் கோபமாக, உமக்கு ஏதாவது அறிவிருக்கிறதா? இறை நம்பிக்கை உள்ள எவரும் மெக்காவை நோக்கி தலை வணங்குவார்கள். நீயோ அத்திசையை நோக்கி காலை நீட்டிக் கொண்டிருக்கிறாயே என்று திட்டினான். அவர் சாந்தமாக, தம்பி, இறைவன் எந்த திசையில் இல்லை என்று எண்ணுகிறாயோ அந்த திசை நோக்கி என் காலை திருப்பி வைத்துவிடு என்றார். எல்லா இடங்களிலும் வியாபித்துள்ள இறைவனை எந்த இடத்தில் அவன் இருக்கிறான் என்பது, எங்கு அவன் இல்லை என்பது? மனிதனை படைத்த இறைவன் அவனுக்கு தலையை அளித்தது போலவே கால்களையும் அளித்துள்ளார். இரண்டில் எது உயர்ந்தது, எது தாழ்ந்தது? அவன் இருக்கும் திசை நோக்கி தலையை வைப்பதால் இறைவன் மகிழ்ந்து விடுவாரா, அல்லது கால்களை வைப்பதால் கோபமடைவாரா? சூஃபிகள் பாவ செயல் புண்ணிய செயல் என்று எதனையும் பிரிப்பதில்லை. உன் மனம் ஏற்காதவற்றை செய்யாதே என்கின்றனர். எகிப்திய பாலைவனத்தில் பல நாட்கள் தங்கியிருந்த துறவி ஒருவர் தனது ஆசைகளையும் எண்ணங்களையும் வெல்ல முடியாமல் சலிப்படைந்தார். அதனால் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல தீர்மானித்தார். அவர் தமது காலணிகளை மாட்டிக்கொண்டு நிமிர்ந்த போது சற்று தூரத்தில் இன்னொருவரும் தமது காலணிகளை அணிந்து கொண்டு புறப்பட தயாரானதை கண்டார். நீ யார் என்று கேட்டார் துறவி. நானா? நீயேதான் நான் என்றார் அந்த புதியவர். இந்த இடத்தை விட்டு நீ போவதற்கு நான் தான் காரணம் என்று நீ எண்ணினால் நீ எங்கு போனாலும் அங்கே நானும் இருப்பேன் என்பதை தெரிந்து கொள் என்றாராம் அவர். நீ எங்கு போனாலும் அங்கு உன்னுடன் நீ இருப்பாய். அதுவே உன் துன்பங்களின் காரணம் என்கிறது சூஃபி இலக்கியம். நாம் எதை விலக்க எண்ணுகிறோமோ, எதை சேர்க்க எண்ணுகிறோமோ இரண்டும் நம்மிடமே உள்ளன. நம்மை சீர்படுத்தாமல் வெளியே உள்ள எதனையும் மாற்றுவது என்பது எந்த பயனையும் தராது. சூஃபி ஞானி மரூப் கார்கியிடம் ஒருவன் கேட்டான், உங்களை பற்றி மக்களிடம் பேசி பார்த்தேன். யூதர்கள் உங்களை தங்களில் ஒருவர் என்கின்றனர். கிறிஸ்தவர்கள் உங்களை தங்களது புனிதர்களில் ஒருவர் என்கின்றனர். முஸ்லிம்கள் தங்களுக்கு பெருமை தேடித் தந்தவர் நீங்கள் என்கின்றனர் என்றான். மரூப் அவனிடம், இங்கே பாக்தாத் மக்கள் இப்படி எண்ணுகின்றனர். ஆனால் நான் ஜெருசலத்தில் இருந்தபோது என்னை யூதர்கள் கிறிஸ்தவனாகவும், கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களாகவும், முஸ்லிம்கள் யூதனாகவும் நினைத்தார்கள் என்றார். நாங்கள் உங்களை எப்படி நினைப்பது? உன்னை நிந்திப்பவர்கள் உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் பொருள். உன்னை புரிந்து கொண்டவர்கள் உன்னை நிந்திப்பதில்லை. உன் நண்பர்களும் பகைவர்களும் உன்னை பற்றி என்ன எண்ணுவார்களோ அதுதான் நீ என்று நீ எண்ணினால் உன்னை உன்னால் அறிந்து கொள்ள முடியாமல் போகும் என்றார் ஞானி மரூப். தன்னைத்தான் அறிதல் என்பது எல்லா வேதங்களாலும் சுட்டிக்காட்டப்பட்ட ஒன்று. எனினும் எவரும் தன்னைத்தான் அறிந்து கொண்டதே இல்லை. அப்படி அறிய முயற்சிப்பதற்கு தனி பாதைகளோ வழிகளோ இல்லை. எவர் எந்த பாதையை காட்டினாலும் அவர் அந்த பாதையை அறியாதவரே. பாதையை தெளிவாக அறிந்தவர்கள் ஒருபோதும் அதை பிறருக்கு காட்ட மாட்டார்கள். ஏனெனில் புத்தரின் பாதை புத்தருக்கு மட்டுமே. அதற்கு முன்பு எவரும் அவ்வழியில் சென்றதில்லை, அதன் பின்னும் சென்றதில்லை.
அதேபோல் ஒவ்வொருவருக்கும் என்று தனித்தனி பாதைகள் உண்டு. அதைத் தேடி அடைவதாலேயே அவர்களது வாழ்க்கை நிறைவடைகிறது. Each must find their own path என்பதுதான் உண்மையான சூஃபி மொழி. ஒன்றின் அமுதம் மற்றொன்றுக்கு நஞ்சு. எனவே உண்மையில் தேட எண்ணுபவன் தனது பாதையை தானேதான் கண்டுபிடிக்க வேண்டும். மற்றபடி பெரியோர்களை பின்பற்றுவதாக கூறுபவர்கள் எல்லோருமே அந்த நேரத்தில் தங்களது மன உளைச்சலுக்கு அதன் மூலம் வடிகால் தேடுபவர்களே தவிர அதில் நிஜமான நாட்டம் இல்லாதவர்களே. சூஃபி என்பது பாதையில்லா பாதை அல்லது எல்லா பாதைகளையும் உள்ளடக்கிய ஒரு பெரும் பாதை. பல ஆண்டுகள் சூஃபி முறைகளை ஆராய்ந்த பலரும் கூட முடிவில் இதுதான் இது என்று உறுதி செய்ய முடியாமல் பின்வாங்கிவிட்டனர். சூஃபிகள் தங்களது காலத்தில் எப்படி புரியா புதிராக விளங்கினாரோ அதுபோல் சூஃபியிசமும் சிந்தனையாளர்களால் இன்றும் புரிந்து கொள்ள முடியாததாகவே உள்ளது. ஜலாலுதீன் ரூமி கூறுகிறார், இவ்வாறு மனிதன் இயற்கையின் ஒரு பகுதியில் இருந்து மற்றொன்றிற்கு சென்றான். அவன் இப்போதுள்ள மாதிரி புத்திசாலியாகவும் அறிவுடையோனாகவும் பலசாலியாகவும் ஆகும் வரையில். சூஃபி பற்றி தீர்க்கதரிசி மரபுகளில் ஆன்ம ஞான அனுபவத்தை விளக்க முதன் முதல் கூறப்பட்ட வார்த்தை அப்சன் என்பதாகும். நீங்கள் கடவுளை பார்க்க முடியும் என்று உணரக்கூடிய ஏதோ ஒரு வழியில் அவரை பிரார்த்திக்கிறீர்கள். அது இயலவில்லை என்னும்போது அவர் உங்களை பார்த்து கொண்டிருப்பதாக உணர்கிறீர்கள். இதைவிட எளிய விளக்கம் இல்லை என்றே எம். வி. காமத் தமது வாழ்க்கையின் மரணத்தின் தத்துவம் நூலில் குறிப்பிட்டுள்ளார். அன்பின் ஆன்மா சார்ந்த சமய மரபான சூஃபி தெய்வீக உண்மைகளின் உட்பொருளை உணர்தல் என்கிறார் அவர். அஹல் அல் ஹக் இவர்கள் மெய்ம்மையை பின்பற்றுவார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக எல்லாவற்றையும் விளக்கிக் கொண்டே போனால் இறுதியில் விளக்க முடியாமல் எஞ்சி நிற்பது எதுவோ அதுவே மெய்ம்மை என்கிறார்கள் இவர்கள். இறைவன் மெய்ம்மையாக உள்ளவர். உணர்வும் பருப்பொருளும் ஆன உலகத்திலிருந்து 70,000 திரைகள் அவரை பிரிக்கின்றன. ஒரு குழந்தை பிறக்கும்போது அதன் உடலில் ஆத்மா சிறைப்பட்டுள்ளது. கனமான திரைச்சீலைகள் கடவுளிடமிருந்து அதை பிரிக்கின்றன. இந்த சிறையில் இருந்து ஆத்மாவுக்கு தப்பி செல்ல வழி சொல்லிக் கொடுப்பதும் அந்த குழந்தை தன் தாயின் உடலினுள் இருக்கும் போதே இறைவனுடன் ஒன்று சேர்தலை மீண்டும் பெறுவதுமே சூஃபியிசத்தின் முழுமையான நோக்கமாகும். உடலை எங்கும் ஒதுக்கிவிட முடியாது. உள்ளிருக்கும் ஆன்மாவை சிறை வைத்திருப்பதும் அதுவே. அதே சமயம் அதற்கு துணையாய் இருப்பதும் அதுவே. எனவே உடலை தள்ளிவிடாமல் குறைவற்றதாகவும் ஆன்ம நிலை சார்ந்ததாகவும் அதனை செய்தல் வேண்டும். ஆத்மாவிற்கு அது உறுதுணையாக உதவிகரமாக இருக்கலாம். ஆனால் இடையூறாகவோ பின்னடைவாகவோ ஆகிவிடக் கூடாது. உணர்வுகள் கொந்தளிக்காமல் பதிலுக்கு பதிலடி கொடுக்காமல் வருபவற்றை அமைதியாக ஏற்றுக்கொண்டு மெல்ல மெல்ல உடலின் உணர்வுகள் அசைவுகள் விலக்கப்பட வேண்டும். சலனமற்ற அந்த அமைதிக்கு உடலும் மனமும் பக்குவப்பட வேண்டும். சூஃபி கதை ஒன்றின் மூலம் இதனை விளக்கலாம். கலிபா அல் மாமூன் அழகான அரபு குதிரை ஒன்று வைத்திருந்தார். ஓமா அதை வாங்க ஆசைப்பட்டான். அதற்கு ஈடாக பல ஒட்டகங்களும் பெரும் பணமும் தருவதாக சொன்னான். எனினும் மாமூன் அதற்கு இணங்கவில்லை.
எப்படியாவது அந்தக் குதிரையை அடைய வேண்டும் என்று ஓமா முடிவு செய்தான். அல் மாமூன் குதிரையில் தினமும் சவாரி செய்யும் பாதையில் ஒரு நாள் அவன் அழுக்கு உடைகளுடன் குப்புற விழுந்து கிடந்தான். அந்த வழியாக வந்த அல் மாமூன் பாதையோரம் விழுந்து கிடந்த அவனைக் கண்டு பரிதாபப்பட்டார். இறங்கி வந்து அவனைத் தூக்கினார். ஓமா முணங்கினான். ஐயா, நான் பல நாட்களாக பட்டினியாக இருக்கிறேன். என்னால் நிற்கக்கூட முடியவில்லை என்று. இதையடுத்து அவனைத் தூக்கி தமது குதிரையின் மீது அமர்த்தினார் மாமூன். மறுகணமே குதிரையுடன் ஓட ஆரம்பித்தான் ஓமா. திகைத்துப்போன கலிபா சட்டென்று தன்னை சுதாரித்துக் கொண்டார். அதற்குள் ஓமா வெகு தொலைவிற்குப் போய்விட்டான். நில், ஒரு கணம் நில், நான் சொல்வதைக் கேட்டுவிட்டுப் போ என்றார் அவர் உரத்த குரலில். ஓமா குதிரையில் இருந்தபடியே திரும்பிப் பார்த்து என்ன என்றான் உரத்த குரலில். உனக்கு இந்தக் குதிரை எப்படி கிடைத்தது என்பதை எவரிடமும் சொல்லாதே. ஒருவேளை உண்மையாகவே உடம்பு முடியாதவனாக சாலையோரம் எவராவது விழுந்து கிடந்தால் கூட மக்கள் அவர்களுக்கு உதவி செய்ய அஞ்சுவார்கள் என்றார் அல் மாமூன். தனது குதிரை களவு போனது பற்றிக்கூட அவர் கலங்கவில்லை. மக்களிடையே இது போன்ற செய்திகள் பரவினால் மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களும் செய்யாமல் போய்விடுவார்களே என்றுதான் அவர் வருந்தினார்.